எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து ஹோரை சாஸ்திரம் தான் பார்க்க போகிறோம். ஒருத்தர் கேட்டிருந்தா ஹோரை சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா, ஹோரை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லுங்கோ அப்படின்னா, இப்போ நம்ம முதல்ல ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து எடுத்துப்போம். இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்துட்டேன்னா காலம்பரை 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, ராத்திரி 8லேருந்து 9, 3 வேளையுமே சூரிய ஹோரை தான் வரும். இப்போ திங்கக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டேன்னா இதே தான், கார்த்தால 6 to 7 சந்திரஹோரை, மத்தியானம் 1லேருந்து 2 சந்திரஹோரை, ராத்திரி 8லேருந்து 9 சந்திரஹோரை. செவ்வாய்க்கிழமைன்னு எடுத்துட்டேன்னா அன்றைக்கி அதே தான், கார்த்தால 6 to 7, மத்தியானம் 1லேருந்து 2, ராத்திரி 8லேருந்து 9 செவ்வாய் ஹோரை. புதன்கிழமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா கார்த்தால 6 to 7, மத்தியானம் 1லேருந்து 2, ராத்திரி 8லேருந்து 9 புதன் ஹோரை. வியாழக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டோம்னா கார்த்தால 6 to 7, மத்தியானம் 1லேருந்து 2, ராத்திரி 8லேருந்து 9 குரு ஹோரை. வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா கார்த்தால 6 to 7 sukra horai, மத்தியானம் 1லேருந்து 2 sukra horai, ராத்திரி 8லேருந்து 9 sukra horai. அதேமாதிரி சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துட்டா கார்த்தால 6 to 7 சனி, 1லேருந்து 2 சனி, 8 to 9 சனி. இதுதான் இப்போ அந்த நாளை வந்து அந்த ஹோரைகள் வந்து ஹோரையிலேருந்து தான் ஆரம்பிக்கும். இன்றைக்கி என்ன கிழமையோ அதுலேருந்து தான் அந்த ஹோரை வந்து ஆரம்பிக்கும். இப்போ இவங்க எல்லாருக்குமே 3 மணி நேரம் 3 மணி நேரம் கொடுத்துருக்கா. அந்த நாளில் ஒரு கிரகத்துக்கு 3 மணி நேரம் கொடுத்துருக்கா. சாயா கிரகமான ராகுவுக்கும் கேதுவுக்கும் அந்த 3 மணி நேரத்தை ரெண்டாக பிரித்து ராகுவுக்கு 1.5 மணி நேரம், கேதுவுக்கு 1.5 மணி நேரம் அப்படின்னு அந்த சாயா கிரகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் 1.5 1.5 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. மிச்ச பேருக்கெல்லாம் 3 3 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஆரம்பம் உங்களுக்கு. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சுடுத்தா? இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோன்னா ப்ரீஃபாக பார்ப்போம். இப்போ உங்களுக்கு அன்னன்னைக்கு உள்ள ஹோரைகள் மட்டும் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம விவரமாக பார்ப்போம் எல்லாத்தையுமே.